ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to TAF Central. அப்கமிங்கில் நிறைய ரயில்வே எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், வேக்கன்சி பற்றின டீட்டெயில், இந்த எக்ஸாம் எல்லாம் எந்த ஜோனல் கண்டக்ட் பண்ண போகிறாங்கங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இந்த பிடிஎஃப் வந்து ரயில்வே படிக்கக்கூடியவங்க மத்தியில் ஒரு பிரபலமாக பேசப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. தமிழ்நாட்டிலேருந்து இதை யாருமே எக்ஸ்பிளைன் பண்ணவே இல்லை, சரியா? ஸோ நாம் இந்த வீடியோவை எடுத்து பண்ணுறதே ரயில்வே படிக்கக்கூடிய தமிழ்நாட்டு மாணவர்களுக்காக தான் நம்ம இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம். ஸோ நான் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 10/4/2024 இந்த பிடிஎஃப் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, குரூப் சி போஸ்டிங்கை பற்றி பேசியிருக்கிறாங்க. குரூப் சி போஸ்டிங்னா என்ன சார் அப்படின்னா, ரயில்வேல குரூப் டி அப்படிங்கிறது ஒரு கடைசி ஒரு போஸ்டிங்காக இருக்குது. இந்த போஸ்டிங்கை விட கொஞ்சம் மேம்பட்ட போஸ்டிங் தான் குரூப் சி போஸ்டிங். இந்த பணியிடங்களை பற்றி தான் அவங்க பேசியிருக்கிறாங்க. ரயில்வே பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் ஒரு தடவை கால்ஃபர் பண்ணாங்கன்னா அடுத்து ஒரு 3-4 வருஷத்துக்கு கால்ஃபர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒரு பல்க் வேக்கன்சியாக எடுத்துருவாங்க. அந்த 3-4 வருஷத்தில் நிறைய பேர் எக்ஸாம் எழுத முடியாமல் போய் ஏஜ் பார் ஆகி அவங்களுக்கு சான்ஸே கிடைக்க முடியாமல் மாறிடுது. ஸோ இதை தவிர்க்கணுங்கிறதுக்காண்டி இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாங்க, இனிமேல் வருஷம் வருஷம் ரயில்வேலேருந்து கால்ஃபர் இருக்கும், என்னென்ன எக்ஸாம்லாம் கண்டக்ட் பண்ண போகிறோங்கிற அந்த டீட்டெயில்ஸை ஒரு கேலண்டராக நம்ம கொடுத்துருவோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும் இனிமேல் ரயில்வே எக்ஸாம் இருக்க போகுதுங்கிறது மொதல் பாயிண்ட். ஓகே, இதில் இந்த பேராகிராஃபில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதே தான் சொல்லியிருக்கிறாங்க, சரியா? அதை சொல்லிட்டு அதுக்கு உதாரணமாக ஏஎல்பியும் அது டெக்னீஷியனுக்கான வேக்கன்சியையும் நம்ம 19/1/2024 அதுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். 8/3/2024 வரைக்கும் அதுக்கு அப்ளை பண்ணிக்கலாங்கிற அந்த டைம் பீரியட் கொடுத்துருந்தோங்கிறது தான் ரெண்டாவது பாயிண்டாக சொல்லியிருந்தாங்க, சரியா? நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த எக்ஸாமை யார் யார் நடத்த போகிறாங்கிறது தான் சொல்லியிருக்கிறாங்க. என்டிபிசியை பொறுத்த வரைக்கும் கிராஜுவேட்டட், அண்டர் கிராஜுவேட்டட்னு சொல்லுவாங்க. கிராஜுவேட் அப்படின்னா டிகிரி படித்தவங்கலாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா லெவல் 4, 5, 6. லெவல் 4, 5, 6னா என்ன சார்? ஒரு ஹையஸ்ட் போஸ்டிங் என்டிபிசியில் லெவல் 4, லெவல் 5, லெவல் 6 இதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிகிரி படித்தவங்க மட்டும் எழுத முடியும், சரியா? லெவல் 6 வந்து ஒரு ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு நல்ல பெரிய போஸ்டிங் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுவே +2 வரைக்கும் படிச்சிருக்கவங்களுக்கு லெவல் 2, லெவல் 3 இந்த எக்ஸாம், சரியா? இந்த என்டிபிசி எக்ஸாமை யார் நடத்த போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா RRB Ahmedabad. இது அகமதாபாத் பாத்துக்கு மட்டுமா சார் அப்படின்னா கேட்டிங்கன்னா அப்படி இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் இந்த எக்ஸாமை RRB Ahmedabad வந்து நடத்த போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க, ரைட்டா? அடுத்து பேராமெடிக்கல் கேட்டகரி அப்படிங்கிற அந்த எக்ஸாமை வந்து யார் நடத்த போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா RRB Patna நடத்த போகிறாங்க, சரியா? பாட்னா நடத்த போகிறாங்க. அடுத்து லெவல் 1னா என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவல் 1ங்கிறது குரூப் டி எக்ஸாமினேஷன். ரயில்வே பொறுத்த வரைக்கும் லெவல் 1 லெவல் 2 அப்படின்னு கூடிக்கு கூட கூட தான் போஸ்டிங்கோட மதிப்பும் கூடும், சேலரியும் கூடும். சரியா? லெவல் 1ங்கிறது குரூப் டி எக்ஸாமை குறிக்கும். இந்த எக்ஸாமை யார் நடத்த போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா RRB Bhopal நடத்த போகிறாங்க. அடுத்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஐசோலேட்டட் கேட்டகரியை வந்து RRB Guwahati நடத்த போகிறாங்க. சரியா? அப்போ எந்தெந்த எக்ஸாமை எந்தெந்த ஜோனல் நடத்த போகிறாங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. சரியா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், நமக்கு தேவையான ஒரு விஷயம். சரியா? NTPC exam, NTPCயில் வந்து graduate level, under graduate level, junior engineer, அடுத்து பேராமெடிக்கல் கேட்டகரிஸ், இந்த இவ்வளோ எக்ஸாமும் இருக்குல்ல, இந்த இவ்வளோ எக்ஸாமுக்கான வேக்கன்சி எப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 30/6/2025 வரைக்கும் எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு ஜோனலும் கணக்கெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. சரியா? நல்லா கேட்டுக்கங்க, இது 2024 தான். அவங்க அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 4 வருஷமாக வேக்கன்சி இல்லை. சரிங்களா? 4 வருஷமாக எந்த எக்ஸாமும் நடத்தவே இல்லை. அந்த 4 வருஷ வேக்கன்சி, இந்த வருஷ வேக்கன்சி, அடுத்த வருஷ வேக்கன்சி. சரிங்களா? அப்போ 30/6/2025 வரைக்கும் இந்த NTPC எக்ஸாமில் கிராஜுவேட்டட், அண்டர் கிராஜுவேட்லேயும் ஜூனியர் இன்ஜினியரிங்லேயும் பேராமெடிக்கல்லையும், சரியா, இவ்வளோத்துலேயும் இருக்கக்கூடிய வேக்கன்சியை கவுண்ட் பண்ணுங்க. எப்போ வரைக்கும்? 30/6/2025 வரைக்கும் இருக்கக்கூடிய வேக்கன்சியை கவுண்ட் பண்ணுங்க. கவுண்ட் பண்ணிட்டு அதை ஏப்ரல் மே 2024க்குள்ள உறுதிப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஏப்ரல் மே 2024க்குள்ள உறுதிப்படுத்தி மே ஜூன், மேலேருந்து ஜூனுக்குள்ள, மே ஜூன் 2024க்குள்ள அதை அனௌன்ஸ் பண்ணிடுங்க அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்கிறாங்க. அனௌன்ஸ் பண்ணிடுவாங்களாம். சரியா? மே ஜூன், அதாவது மே வரக்கூடிய மே மாதம் ஜூன் மாதத்துலேயே நமக்கு தெரிஞ்சிடும் NTPCயில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, ஜேஇயில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, பேராமெடிக்கலில் எவ்வளோ வேக்கன்சி இருக்கிறதுங்கிற அந்த வேக்கன்சியோடைய டீட்டெயில்ஸ் வந்து மே ஜூனுக்குள்ளே தெரிஞ்சிடும். இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே ஜூன் மாதம் வந்துடும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. சரியா? ஜூன் மாதம் நமக்கு NTPC junior engineering, paramedical இதுக்கான வேக்கன்சி, இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே ஜூன் மாதத்துக்குள்ளே வந்துடும். ஓகேவா? அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா level 1 ministry of isolated categories, இந்த ரெண்டு எக்ஸாமும். சரியா? லெவல் 1னா குரூப் டி, குரூப் டி எக்ஸாமுக்கு பொறுத்த வரைக்கும் 30/9/2025 வரைக்கும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது பார்த்துக்கங்க. நமக்கு ஒரு 4 வருஷமாக 4 ப்ளஸ் ஒரு 2 6 வருஷம் வேக்கன்சி வந்து இருக்க போகுது. சரியா? குரூப் டியில். ஸோ ரொம்ப ரொம்ப பல்க் வேக்கன்சியோடு இருக்கலாங்கிறது தான் எதிர்பார்க்கப்படுது. 30/9/2025 வரைக்கும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குங்கிறத கணக்கெடுங்க. சரிங்களா? அதை ஜூலை 2024 நீங்கள் உறுதி பண்ணிக்கங்க. ஆகஸ்ட் மாதம், நல்லா கேட்டுங்க, ஆகஸ்ட் மாதம் வந்து இந்த குரூப் டியில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, மினிஸ்டரியல் ஐசோலேட்டட் கேட்டகரிஸில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குங்கிறத வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. செப்டம்பர் மாதம் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ குரூப் டி நோட்டிஃபிகேஷன் வந்து செப்டம்பர் மாதமும் NTPC notification June மாதமும் வருது. இந்த தான் பெரும்பான்மையானோர் டார்கெட் பண்ணி இருப்பீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா நான் ரயில்வே எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களாங்கிற குழப்பம் இல்லாமல் தாராளமாக நம்பி படிங்க. ஏன்னா வரக்கூடிய எக்ஸாம் ஜூன் மாதத்துலேயும் செப்டம்பர் மாதத்துலேயும் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதுலேருந்து ஒரு 2-3 மாதத்துக்குள்ளே எக்ஸாம் வைக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ நீங்கள் எல்லோரும் படித்து தயாராக இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் இந்த பிடிஎஃப் வந்து வெளியாகிட்டு இருக்கு. ஸோ ரயில்வே யாராவது படிக்கணும், இல்லை நான் இனிமேல் தான் படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணால் கூட உங்களால் ஒரு போஸ்டிங்கை கன்ஃபார்ம் பண்ண முடியும். சரியா? ஏன்னா ரயில்வே எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் மேக்ஸு, ரீசனிங்கு, சயின்ஸு, ஜென்ரல் அவேர்னஸில் சயின்ஸ் தான் ரொம்ப அதிகமாக படிக்க வேண்டியது இருக்கும். இதை படித்தாலே போதும், நீங்கள் தெளிவாக ஒரு போஸ்டிங்கை கன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடலாம். அது என்டிபிசியாக கூட இருக்கலாம். ஓகேவா? ஸோ எல்லோரும் நம்பிக்கை இழக்காமல் நம்பிக்கையோடு, தன்னம்பிக்கையோடு, புத்துணர்ச்சியோடு படிங்க. நிச்சயமாக வரக்கூடிய ரயில்வே எக்ஸாமில் ஒரு போஸ்டிங்கை கன்ஃபார்ம் பண்ணலாம். நம்ம டேப் சென்ட்ரல் சேனலை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக நம்ம நிறைய விதத்தில் எஸ்எஸ்சி ஜிடிலாம் பார்த்தீங்கன்னா நாம் சொன்ன கொஷின்ஸ் தான் எக்கச்சக்கமாக வந்துருந்துச்சு. நிறைய பேர் நல்ல விதமாக அட்டன் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. உங்களுக்கு அப்கமிங்கில் ரயில்வேல ஏதாவது ஒரு கிளாஸஸ் வேணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதை பேஸ் பண்ணி நம்ம கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் யூடியூப்பில். ஓகே ரைட், மாணவர்கள் அனைவரும் மத்திய மற்றும் மாநில அரசு பணியினை பெறுவதற்கு தென்காசி ஆகாஷ் ஃப்ரெண்ட்ஸ் ஐஏஎஸ் அகாடமியின் அன்பான வாழ்த்துக்கள். மறக்காமல் டேப் சென்ட்ரல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடக்கூடிய அப்டேட்ஸ் எல்லா வீடியோஸும் உங்களை வந்து சேரும். Thank you.